நாரக் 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 இஸ்லாமிய சமுதாய சகோதர உரிமைகளை பதிக்கின்ற ஒரு மோடி ஆண்டு கொண்டிருப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அரசாங்கத்திற்கு துணை போகின்ற வகையில் தமிழ்நாட்டிலே ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் இருக்கிறது ஸ்டாலின் அரசாங்கம் ஒரு ஆலம் பார்க்கும் நான் அந்த மாதிரி ஒரு கீழ் தரவா போக மாட்டேன் அதனுடைய குட்டியை விட்டு ஆழம் பார்க்கின்ற வகையிலே அவருடைய அறுவை மைந்தன் உதயநிதியை அங்கே அனுப்பி அதன் மூலம் வந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு இப்போ பார்த்திங்கனா தமிழ்நாட்டில் அமைச்சருடைய இந்த கேஸ் எல்லாம் அவ்வளோதான் ஏற்கனவே அரசு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும்னா அவங்களை எதிர்கட்சியாவே நாங்க ஆக்கிடுவோம் சொல்லிட்டாங்க அதனால இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வேண்டுகோள் விடுப்பது கண்டிப்பாக இந்த அரசு அரசை பொறுத்தவரை எவ்வளவுதான் கத்தினாலும் கூச்சலிட்டாலும் செவிடங்காதல ஊதுன சங்குதான் கழகத்துடைய பொதுச் சார்பில் உங்கள் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு இத்தருணத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் இந்த தினம் தேசிய பத்திரிகையாளர் தினம் என்பதால் அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த இருண்ட திராவிட ஆட்சி அல்ல திராவிட ஆட்சி இந்த திராவிட ஆட்சியினை தோல் உறுத்து காட்டுகின்ற வகையிலே பத்திரிகையாளர்கள் தங்கள் சுதந்திரமாக தங்கள் கடமையை செய்ய ஏதுவாக அவர்கள் செய்ய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளையும் இந்த நேரத்திலே நான் அன்போடு கேட்டுக் கொள்வதற்கு இஸ்லாமிய சமுதாய மக்கள் அவருடைய அந்த வாழ்க்கை முறை அப்படி என்று பார்க்கும் போது அவர்கள் சமூக அளவில் உயர்ந்திருக்கின்றார்களா கல்வியை அளவில் உயர்ந்திருக்கிறாரா பொருளாதார அளவில் உயர்ந்திருக்கிறாரா என்று சொன்னால் இந்த மூன்று நிலைகளிலும் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைத்து தரப்பட்ட மக்களை காட்டிலும் ஒரு பின்தங்கிய நிலையில தான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இதேதான் இந்திய அரசாங்கம் பல்வேறு கமிஷன்கள் ஆணையங்கள் அமைக்கப்பட்டது முதலில் நம்முடைய அருமை ஜெகநாத் மிஸ்ரா கமிஷன் சஞ்சார் கமிஷன் அதே போன்று அமிதாப் குண்டு கமிட்டி இந்த கமிட்டி இந்த கமிஷன் எல்லாம் இந்திய தேசிய அரசாங்கம் தான் அமைக்கப்பட்ட போது தெளிவாகவே அவர்கள் குறிப்பிட்டார்கள் இஸ்லாமிய மக்களுக்கு தேசிய அளவில் பத்திலிருந்து பதினஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு மாநில அளவில் ஐந்திலிருந்து பத்து சதவீதம் இடஒதுக்கீடு அளிக்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரையை இன்றைக்கு செய்தார்கள் மத்திய அரசாங்கம் மடி அரசாங்கம் பெயரால் அரசியல் செய்கின்ற இஸ்லாமிய சமுதாய மக்களை அழிக்கவே பல்வேறு சட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து அளிக்க நினைக்கின்றார்கள் குறிப்பாக வக்வாரிய சட்டம் இஸ்லாமிய மக்களுக்காகவே உரிமைக்காகவே அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது ஆனால் அதிலும் திருத்தம் கொண்டு வரப்பட்டு குழுக்கு அமை குழு அமைத்திருக்கின்ற சூழ்நிலையில் கூட இன்னும் அதனுடைய பரிந்துரை கொடுக்கவில்லை ஆனால் உள்துறை அமித்ஷா அவர்களும் அதே போன்ற அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர்களும் வருகின்ற அந்த கூட்டத்தொடர்களை நாங்கள் நிறைவேற்றோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இஸ்லாமிய சமுதாய சகோதரம் இந்த உரிமைகளை பறிக்கிற ஒரு பாசிஸ் அரசாங்கம் மோடி அரசாங்கம் இன்றைக்கு மத்தியிலே ஆண்டு கொண்டிருப்பது தயவுசை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த பாசிஸ்ட் அரசாங்கத்திற்கு துணை போகின்ற வகையிலே தமிழ்நாட்டிலே ஒரு ஸ்டாலின் அரசாங்கம் மோடியினுடைய செல்ல குழந்தையாக வளர்ப்பு பிள்ளையாக மோடியை சந்தித்த பிறகு இன்றைக்கு பிஜேபிக்கு எதிரான அந்த எந்த போக்கையும் திமுக கையில் எடுப்பதில்லை மாறாக அவர்களுக்கு ஒத்து ஊதுகின்ற வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எழுதப்படாத ஒப்பந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு உங்களுடைய பாசிஸ்ட் அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு தருவோம் என்று சொல்லி இந்த பாசிஸ்ட் அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தன்னுடைய குட்டியை ஆழம் பார்ப்பது போல அப்படி நான் வந்து குரன் சொல்ல மாட்டேன் நான் குரன் என்ன பண்ணோம் குட்டி விட்டு ஆழம் பார்க்கணும் நான் அந்த மாதிரி ஒரு கீழ் தருவா போக மாட்டேன் அவருடைய குட்டியை விட்டு ஆழம் பார்க்கின்ற வகையிலே அவருடைய அருமை மைந்தன் உதயநிதியை அங்கே அனுப்பி அதன் மூலம் வந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு இப்போ பாத்தீங்களா தமிழ்நாட்டில் அமைச்சருடைய கேஸ் எல்லாம் அவ்வளவுதான் ரைடு இல்ல இன்கம் டாக்ஸ் ரைட் கிடையாது கோடி கோடியாக கொள்ளையடித்து இன்கம் டாக்ஸ் ரைடு கிடையாது இடி கிடையாது கிடையாது ஆனால் இவர்கள் கை காட்டுகின்றவர்கள் பத்தியில் தான் அவங்க வீட்டில் தான் இடியும் போகும் இன்கம் டாக்ஸும் போகும் அப்படி இன்றைக்கு இந்த பிரான்சிஸ்ட் அரசாங்கத்திற்கு மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கத்திற்கு இன்றைக்கு துணை போகின்ற வகையில் இருந்து கொண்டு நான் கேட்கிறேன் இந்த ஸ்டாலின் ஸ்டாலின் அரசாங்கத்தை கேட்கிறேன் இவ்வளவு எம்பிகள் உங்களுக்கு தமிழ்நாட்டில இருந்து அனுப்பி வச்சாங்க இதே வந்து தேசிய அளவில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்த வேண்டும் என்ற அந்த குரல் வந்து பாராளுமன்றத்தில் ஏன் எழுப்பல அது எழுப்ப மாட்டாங்க சரி தமிழ்நாட்டில் தேர்தல் வாக்கு முக்காசி வா முக்காசி எல்லாம் போயிட்டதான் அம்போ கட்ட நாமம் ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்கும் தேனும் பாலும் ஆறு ஓடுற அளவுக்கு சொல்லிட்டு இன்னைக்கு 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 சரக்கு தான் ஓடுது செய்யறேன் வருமானம் மட்டும் முப்பத்தி இரண்டாயிரம் கோடியிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் உயர்ந்திருக்கு இன்னைக்கு இதுதான் வந்து இந்த ஆட்சியுடைய சாதனையா இருக்கு தேர்தல் காலத்துல சொன்னீங்களே இடஒதுக்கீடு உயர்த்தி தருவோம் இஸ்லாமிய சமுதாய இஸ்லாமிய சமுதாய சகோதரர்கள் சிறையில் இருக்கின்ற உடனடியாக விடுதலை செய்ய சொல்லிட்டு அதை வந்து செய்ய வேண்டியதுதானே அதை பதினைந்து மாதங்கள் இருக்கின்றது கிட்டத்தட்ட ஓடி போச்சு மூணு வருஷம் மேல ஆனால் இதுவரை அது குறித்து எந்த ஒரு தகவலும் நான் சொல்ல வாயும் கிடைக்கல இந்த சகோதரி கூட சொன்னாங்க இதே கருத்தை தான் இன்னைக்கு அரசு ஊழியர்கள் சொல்றாங்க எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற ஸ்டாலின் இருக்கும் போது ஒரு நிலை அதே எதிர்கட்சி தலைவராக ஆத கட்சியாக வரும்போது அது ஒரு நிலை எப்படிப்பட்ட அந்த ரட்டை நிலை திமுக பொறுத்தவரை சரி அவங்க அப்பா காலத்திலையும் சரி அதே போன்று இவர் காலத்திலும் சரி உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று வைத்து நாக்கிலே நஞ்சை தலைவி பேசக்கூடிய வல்லமை படுத்த ஒரு கட்சி என்று சொன்னால் அது திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் எனவே இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதை நம்பக்கூடாது கூடாது எனவேதான் நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரை இஸ்லாமிய சமுதாய சகோதரி என்ன கேட்கின்றார்கள் பொருளாதாரத்திலே கல்வியிலே எல்லா வகையிலும் பின்தங்கியவர்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு அந்த வகையிலே ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கூட அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எப்படி வந்தது கருணாநிதியை கொண்டு வந்தார் அன்னைக்கு இல்லை அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் ஜனாதன கமிஷன் ஒன்று அமைக்கிறாங்க ஜனாதன ஆணையம் அந்த ஆணையம் வந்து பரிந்துரை அந்த ஆணையத்துடைய ரெக்கமெண்டேஷனை அம்மாவே என்ன பண்ணாங்க அந்த டைரக்ஷன் வந்து பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் கொடுங்கன்றாங்க பிற்படுத்தப்பட்டு நல்ல ஆணையத்துக்கு கொடுக்கப்பட்டு அதன் பிறகு அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தருவாயில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகுதான் அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து அன்றைக்கு வந்து திரும்ப கருணாநிதி இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதை அறிவிக்கிறார்கள் மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தீங்க ஆனா இதுவரையில ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதுவரையில அந்த மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் எத்தனை இஸ்லாமிய சகோதரிகள் இஸ்லாமிய சகோதரிகள் ஐஏஎஸ் வந்திருக்காங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க குரூப் ஒன்ல பாஸ் பண்ணிருக்காங்க குரூப் டூல பாஸ் பண்ணிருக்காங்க குரூப் போர்ல பாஸ் பண்ணிருக்காங்க அதாவது தமிழ்நாடு பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலமாக நடத்தப்பட்ட தேர்வுகள் இதை தவிர மற்ற அரசு அரசு சார்ந்த நிறுவனங்கள் மூலமாக ரெக்ரூட்மெண்ட் பணியமர்த்தப்பட்டவர்கள் அவருடைய விவரங்கள் அதே போன்று கல்வியில் எந்த அளவுக்கு வந்து சொல்லக்கூடிய மருத்துவக் கல்வி அதேபோல் பொறியியல் கல்லூரி மற்றும் இதர என்று சொல்லக்கூடிய மற்ற கல்லூரிகள் எவ்வளவு பேருக்கு இட ஒதுக்கீடு இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு என்ன கஷ்டம் நீங்க வாக்கு சொன்னாங்க ஒரு பிறந்த மனதோடு ஒரு ப்ளோஸே இல்லாம ஒரு வெட்ட ஒரு ஒரு ட்ரான்ஸ்பரெண்ட்டுன்ற முடியலே ஒரு திறந்த வெளி அந்த ஒரு அடிப்படையிலே அந்த தகவலை நம்ம அழிப்பு என்று சொன்ன அந்த வாக்கு அதுவும் காத்தோடு போய்விட்டு எதாவது நம்முடைய சகோதரி சொன்னது போல ஏற்கனவே யாரும் சொல்லி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க உங்களுக்கு எதிர்க்கட்சியாக இருக்கும்போது தான் நாங்கள்லாம் கண்ணுக்கு தெரியும்னா டெஃப்ரெண்ட்டாக உங்களை எதிர்க்கட்சியாகவே நாங்கள் ஆக்கிடும் சொல்லிட்டாங்க அந்த கருத்தை அடிப்படையில் தான் நம்முடைய சகோதரி இன்னைக்கு சொன்னாங்க அதனால இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு வேண்டுகோள் எடுப்பது கண்டிப்பாக இந்த அரசு அரசை பொறுத்தவரை எவ்வளவுதான் கத்தினாலும் கூச்சலிட்டாலும் செவடங்காதல் ஊதின சங்குதான் இன்னைக்கு கூட பாருங்க காட் இஸ் கிரேட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மன வரன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு இயற்கை நமக்கு கை கொடுக்குது உங்க போராட்டத்திற்கு இயற்கை இன்றைக்கு கடவுள் நமக்கு வந்து துணை இருக்கிறார் அந்த வகையிலே இன்னைக்கு வானிலை வந்து ஆராய்ச்சி வானிலை மையம் இன்றைக்கு மழை வேண்டும் சொன்னாலும் கூட இன்றைக்கு அதையெல்லாம் தாண்டி இயற்கை நமக்கு கை கொடுக்கிற சூழ்நிலை நிச்சயம் உங்களுடைய போராட்டம் வெல்வதற்கும் அனைத்து இந்திய அண்ணாதாவோட முன்னேற்ற கழகம் என்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி Narak Dakbir Narak Dakbir Narak Dakbir God is great.